ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி அவர்கள் இப்போ ஒரு அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்தில் அதிகமாக மார்க் எடுத்த மாணவ மாணவிகளை தளபதி அவர்கள் கூப்பிட்டு விருதுகள் பரிசுகள் வழங்க போறாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது என்னைக்கு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டென்த்து டுவெல்த்தில் முதல் மூன்று இடங்களை பிடிச்ச மாணவ மாணவிகளை தளபதி அவர்கள் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பரிசுகள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா விருதுகள் வழங்க போறாரு. ஸோ அதை பற்றி தான் ஒரு அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்து முடிந்த பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ்நாடு புதுச்சேரியில் உள்ள தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளை அழைத்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக பாராட்ட உள்ளார் அப்படின்ற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் போட்டாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று சென்னை திருவான்மியூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர் பாராட்டு விழா நடக்கிறது. இதில் அரியலூர், கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளை பாராட்டு பெறுகிறார்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காரு. ஸோ எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி தளபதி அவர்கள் இந்த ஒரு மீட்டிங்கை நடத்தினப்ப தளபதி அவர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பரிசு கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே களைச்சு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். நிற்காம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து அழைச்சிட்டு வராங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பாங்க. தளபதி அவர்கள் வேற யாருமே கொடுக்க விடல, அவர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அதனால இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி ரெண்டு விதமாக பிரிச்சு ஃபர்ஸ்ட் ஒரு சில மாவட்டங்களுக்கும் அதுக்கப்புறமா ஒரு சில மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. ஸோ இதுவும் ஒரு விதமான நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதனை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திருவண்ணாமலை, திரு திருவாரூர், திருப்பூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பாராட்டு பெற உள்ளனர். ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையாலுமே வேற லெவல் தான் சொல்லணும். ஸோ போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீச்லாம் இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வந்து தங்கின நிறைய பேருக்கு இடவசதி இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரெண்டு விதமாக பிரிச்சுட்டாங்க. ஸோ கிட்டக்க இருக்கிற மாவட்டங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே போட்டாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எட்டி எட்டி உள்ள மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இதுவே வேற லெவல் தான் சொல்லணும். ஸோ தளபதியோட பர்த்டேக்கு முன்னாடி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மீட் நடந்துரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக தளபதியோட பர்த்டே முடிஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ ஓகே நண்பா, ஜூன் இருபத்தெட்டு ஜூலை மூணாம் தேதி ரெண்டு நாளே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சம்பவம் காத்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் அப்டேட்ஸ் நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.